வணக்கம். ஆஹ் Sankar IAS Academy கடந்த இரு இருபது ஆண்டுகளாக யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் கோச்சிங்குக்கு தமிழ்நாடு மாணவர்களையும் மற்றும் மற்ற மாநில மாணவர்களையும் தயார் செய்து வருகிறோம். ஆஹ் இப்பொழுது பிரஜாஹிதா என்கிற ஒரு என்ஜிஓ கேரளா பேஸிலிருந்து பேன் இந்தியாவுக்கு, முழுவதுமான இந்தியாவுக்கு இவர்கள் சேவை செய்து வருகிறார்கள். இந்த சேவை எதற்காக என்றால், ஆஹ் மாற்றுத் திறனாளிகள், அதாவது பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், அவங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு அவர்களை தயார் செய்வதற்கு உதவி வருகிறார்கள். அந்த இனிஷியேட்டிவில் நாமும் பங்கு பெற்று இப்போ சங்கர் ஐஏஎஸ் அகாடமியும் பிரஜாஹிதாவும் சேர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கு கோச்சிங் செய்வதற்கு நாம் தயாராகி வருகிறோம். யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாம் என்றால், மற்றவர்களைப் போலவே, அதாவது இருபத்தோரு வயது முடிந்திருக்க வேண்டும், ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் படிச்சிருக்க வேண்டும், அதற்கப்புறம் அவங்க எக்ஸாமில் அப்பியர் ஆகலாம். ஆனால் மற்றவர்களுக்கு ஏஜ் லிமிட்டுங்கிறது வந்து முப்பத்தி இரண்டு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழுன்னு கம்யூனிட்டி பேஸ்டில், அதாவது ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டிங்கிறதுக்கு அப்ளை ஆகுது. வேரஸ் நம்ம இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தோம் என்றால் ஜென்ரல் கேட்டகரிக்கு நாற்பத்தி இரண்டு வயது வரை எழுதலாம், ஓபிசிக்கு நாற்பத்தி ஐந்து வயது வரை எழுதலாம், நாற்பத்தி ஏழு வயது வரை எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இந்த பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்க அப்பியர் ஆகலாம். இப்போ மாற்றுத்திறனாளிகள் என்றால் யாரெல்லாம் இந்த பரீட்சையை வந்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஷுவல் இம்பேர்மெண்ட், காது கேளாதோர், deaf and hearing impairment, locomotor disability, ஃபிசிக்கலாக ஏதாவது டிசபிலிட்டிஸ் இருந்தால் அவ அவர்களும் எழுதலாம். ஆட்டிசம் என்ற கண்டிஷன் இருக்கிறவங்க, intellectual disability, specific learning disability, mental illness, neurological disorders, blood related disorders, இந்த மாதிரி இருக்கிற பத்து மேஜர் கேட்டகரிக்கு கீழே சப் கேட்டகரிஸ்ன்னு சொல்லி மொத்தம் இருபத்தோரு வகையான டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்க எழுதலாம். இப்போ டிசபிலிட்டிங்கிறது இருந்தாலே எழுதலாமா அப்படின்னா நாற்பது சதவிகிதத்துக்கு அதிகமாக இருக்கணும். அதாவது அதை தான் நம்ம வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். So forty percent blindness and above இருந்தால் அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கிறவங்கள தான் நம்ம இந்த ஒரு பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டின்னு எடுத்துட்டு அவங்களுக்கு தான் இந்த அலோகேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்துட்டோம். ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஆறு அட்டம்ஸ் தான் எழுதுவாங்க. ஆனால் இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது வரை ஒன்பது அட்டம் வந்து அலோவ் பண்ணப்படுது. ஓபிசிக்கு ஒன்பது அட்டம்ஸ் நாற்பத்தி ஐந்து வயது வரை, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி ஏழு வயது வரை அட்டம்ஸ்ல லிமிட்டு கிடையாது. இது இல்லாம இப்போ யாராவது ஸ்கிரைப் வச்சு எழுதணும் அப்படின்னாலும் அதற்கு வந்து வசதிகள் வழங்கப்படுகிறது. எக்ஸாமினேஷன், மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல பாத்தீங்கன்னா இருபது நிமிடம் வந்து அதிகமா அவங்களுக்கு டைம் தராங்க எழுதுறதுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் பேப்பர் ஒரு பர்டிகுலர் ஃபார்மெட்ல வேணும், இப்போ பிரெயில் மாதிரியான விஷயங்கள்ல வேணும் அப்படின்னாலும் யூபிஎஸ்சி வந்து அதை அலோவ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது இந்த மாதிரி வசதிகளை செய்து கொடுத்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், மாற்றுத்திறனாளிகள் நாட்டை ஆளும் ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ல ஸ்கோப் இருக்கு. இது இல்லாம எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லயும் நாலு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்க்கு வந்து இருக்கு. ஸோ இந்த நாலு பர்சன்டேஜ் ஆக்சுவலி நம்ம அச்சீவ் பண்றோமா அப்படின்னு பார்த்தோம்னா வருஷா வருஷம் நம்ம அதை பண்ண முடியறதில்ல. அதனால இன்னும் நிறைய மக்கள் நம்ம வந்து சவுத் இந்தியால, கேரளா, தமிழ்நாடு எல்லாத்திலும் இருந்தும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இனிஷியேட்டிவை வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும் அப்படின்னா, ரஞ்சித் அப்படிங்கிறவர் வந்து ஐஏஎஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. இவர் கேரளா கே கேடர்ல பிளேஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து காது கேளாததும் பிசிக்கல் கொஞ்சம் டிஃபிகல்ட்டியும் வந்து இருக்கு. அதே மாதிரி பூர்ணசுந்தரி அப்படிங்கிற மேடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஐஆர்எஸ்ல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களும் வந்து விஷுவலி சேலஞ்சு. அஜய்ராஜ் அப்படின்றவர் இந்த வருஷம் வந்து கேரளால வந்து செலக்ட் ஆயிருக்காரு, இருபத்தி நாலாவது வருஷம் யூபிஎஸ்சியில. அவரும் வந்து விஷுவலி இம்பேர்ட். ஸோ இவங்கெல்லாம் சிஸ்டம்குள்ள வரும்பொழுது பாலிசி மேக்கிங்ல சொசைட்டில ஒரு சேஞ்ச் கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இவர்களை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து நாங்கள் நடத்த போறோம். அந்த ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்ல செலக்ட் ஆகிறவங்கள நல்லா எழுதி வரவங்கள முப்பது பேருக்கு கம்ப்ளீட்லி நாங்கள் வந்து ஸ்பான்சர் கொடுத்து அவங்கள படிக்க வைக்க போறோம். ஸோ இதை எப்படி படிக்க வைக்க போறோம் அப்படின்னா, வெவ்வேறு இடங்கள்ல இருக்கலாம், ஆன்லைன்ல வந்து நாங்கள் ரீச் பண்ண போறோம். பிரஜாஹிதா கிட்ட ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அது மூலமா அவங்க எங்கே இருந்தாலும் வீட்லயே இருந்து கூட அவங்க வந்து படிக்கிறதுக்கான வசதி இருக்கு. இவங்களுடைய ஸ்கிரீனை யூஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை எடுத்துட்டா எந்த விதமான டிசபிலிட்டி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான ஒரு எனேபிளிங் கிடைக்கும். அதே மாதிரி அந்த சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர்னு சொல்லுவோம். அந்த கிளாஸ் நடத்தும் போது இன்டர்பிரட்டர் அப்படிங்கிறது வந்து பிரஜாஹிதா சைட்ல இருந்து அவங்க ஏற்பாடு செய்து தருவாங்க.
நம்மளுடைய ஃபேக்கல்டிஸ் கிளாஸ் நடத்துவாங்க. இன்டர்பிரேட்டர் மூலமாக அதை வந்து கிளாஸ் நாங்கள் ஆன்லைன்ல வந்து கொடுக்க போகிறோம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் வரைக்கும் ஆன்லைனா, மெயின்ஸ் அவங்க ரீச் ஆகும் பொழுது அவங்கள நம்ம சென்டருக்கே வரவழைச்சு டைரெக்டாக அவங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுத்து அவங்கள ஃபைனல் எக்ஸாமினேஷனுக்கு வரைக்கும் கொண்டு போகிறது தான் எங்களுடைய பிளான். இப்போ இது பிரஜாஹிதா சைட்ல இருந்து இதுக்கு எப்படியெல்லாம் சப்போர்ட் கொடுக்க போறாங்கன்றத மிஸ்டர் சூரஜ், இவருமே எங்களுடைய ஜிஎஸ்பிசிஎம் ஸ்டூடெண்ட்டு. ஸோ இப்போ கேரளால இருந்து இவர் வந்து இவருடைய சர்வீசஸ் செய்யறாரு. இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
Uh, founder of Prajahita Foundation. So we specifically focus on how to enable the whole process to be accessible. Uh, Tamil தெரி- கொஞ்சம் தான் தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்ல பேசு.
Uh, அப்படியா?
தெரிஞ்ச
ஓகே, அப்படியா?
ஆ.
சரி. ஸோ பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி നൽகிறதுக்கு வேண்டி ஸோ we இந்த இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போது என்னோட ஒரு team member who is actually visual impaired ஆகும், சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில தான் லாஸ்ட் இயர் படிச்சிருந்திருக்காங்க. ஒரு வாட்டி மெயின்ஸ் போயிருக்காங்க. அவங்க ஃபேஸ் செய்த ஒரு மேஜர் சேலஞ்ச் சொன்னா, விஷுவல் இம்பேர்ட் ஆயவருக்கு புக்ஸ் ஆக்சசபிள் இல்லை. பிரெயில் ஃபார்மேட்ல இது சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு வேண்டிയിട്ടുള്ള கண்டென்ட் அவைலபிள் இல்லை. ஸோ அந்த ஃபெசிலிட்டேஷன், வாய்ஸ் கிளாஸஸ் எல்லாமே வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்து கண்டென்ட் ஆக்சசபிள் ஆக்கிறதுக்குள்ள பல ஃபெசிலிட்டி இருக்கு, like screen reader, braille printing, அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு the session, the course is made fully accessible uh, for her. So she is actually writing uh, in the year mains. அப்படி நிறைய பின்னശേഷി பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் இருக்காங்க who want who want to pursue civil service examination. So நாங்கள் ஃபோக்கஸ் என்னன்னு சொல்லி കഴിഞ്ഞാൽ, வில்லேஜஸ்ல எல்லாம் போயிட்டு பர்சன் வித் டிசபிலிட்டி யாருக்காக்குமோ இது ப்ரிப்பேர் பண்ணணும், they can actually access it through our web through our platform and to ensure they get into service. So last six இயர்ஸாக நம்ம ஒர்க் பண்ணுறோம். We are working with close to six thousand people with disability. Uh, some had actually entered into uh, NEET exam and um, being doctors. Some are actually in the government service, uh, L D C, U D C, uh, government sort of different examination level, qualify பண்ணிட்டு they are into service. So this year we want to make it uh, very accessible uh, for one of the best competitive examination, which is civil service exam. So that's why like uh, thought of uh, partnering with uh, Shankar, because they have the best content and solutions uh, for this examination. Uh, so I see uh, this as an opportunity uh, to remove all the barriers uh, which is actually hindering for the preparation. And uh, it's a start for uh, making India accessible. Uh, so thank you.